GARUDA தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அப்பா அம்மாவுக்கு அப்புறம் முக்கியமான மூன்றாவது இடத்தை பிடிப்பது இந்த ஆதார் கார்டு. இந்த ஆதார் கார்டு தான் நீங்கள் இந்திய பிரஜை என்பதற்கான முக்கியமான அடையாளம். ஆரம்ப காலத்தில் இந்த கார்டை பதிவு பண்ணும்போது நிறைய தவறுகள் நேர்ந்திருக்கு. அந்த தவறுகளை, பிழைகளை திருத்தம் செய்வதற்காக அரசு பல்வேறு வழிமுறைகளை வகுத்து கொடுத்தது. அந்த வழிமுறைகளை பின்பற்றி பல பேர் தங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கிற பிழைகளை சரி செய்துக்கிட்டாங்க. மிகச்சிலர் அந்த ஆதார் கார்டு திருத்தத்தை தவறான நோக்கங்களுக்காக பயன்படுத்திட்டாங்க. இதை அறிந்த அரசாங்கம் பிழை திருத்தத்தில் மிக கடுமையான கட்டுப்பாடுகளை ஏற்படுத்திடுச்சு. அந்த கட்டுப்பாடுகள் மூலம் ஆதார் கார்டு பிழை திருத்தத்தில் பாமர மக்கள் பலரும் கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு. சரியான ஆவணங்களை கொடுத்தாலும் கூட கம்ப்யூட்டர் அதனை நிராகரிக்கிற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாங்க பாமர மக்கள். வங்கிகளிலும் பள்ளிகளிலும் கொடுத்த அவசர நெருக்கடி காரணமாக இந்த அலைக்கழிப்பு. அம்மா சொல்லும்மா, எத்தனை நாளாம்மா வரீங்க?
ரெண்டு நாள் வரோம் சார்.
ரெண்டு நாளாக வரீங்களா? என்ன சொல்கிறாரு?
டோக்கன் காலி ஆகி போடுச்சா.
டோக்கன் காலி ஆயிடுச்சுன்றாரா?
ஆ, நாளைக்கு வரோம்.
எத்தனை மணி எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் ஒம்பது பத்து மணிக்கு வந்தோம்.
பத்து மணிக்கு வந்தீங்க. டோக்கன் கொடுக்கல,
இப்போ ஏ டோக்கன் கொடுக்கல. இப்போ ஏற்றிட்டு வர்றதுக்குள்ளே டைம் ஆகி போச்சு கொஞ்சம்.
எழுதிட்டு வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சா?
டைம் ஆகி போச்சு.
ரெண்டு நாளாக வந்து போகிறீங்க.
ஆ,
ஆ, என்ன சொல்கிறாரு இப்போ?
டோக்கன் காலி ஆகி போச்சு, நாளைக்கு வரணுங்க.
நாளைக்கு வாண்டாரா? காலைல ஒம்பது மணிக்கு இப்போ ஒம்பது மணிங்களா பத்து மணிக்கு வந்தீங்களா?
அங்கேருந்து பஸ் ஏறி வர்றதுக்கு இங்கே இறங்குறதுக்கு பத்தாகி போடுது, பத்தரை ஆகி போடுது.
பத்து. ஆ, பத்து மணிக்கு வந்து டோக்கன் இல்லைன்றாரா? அப்புறம் கா வேறு எங்கே போய் பாருன்னாரு? எங்கே? கலவையிலையா?
கலவையில் போய் பார்க்க சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஆதார் கார்டு பிடிக்க, செக்ரட்டரியில் பேர் இல்லாத ஆதார் கார்டு பிடிக்கல.
ஆ ஆ,
அவங்களுக்கு கலவையில் போய் பார்க்க சொல்கிறாங்க.
கலவையில் போய் பாருங்க அப்படின்றாங்களா?
ஆ, அங்கே கூட போய் பார்த்தோம்.
அதே தான் நானும் அலையிறேன், நான் மாதிரி அலையிறேன், அட்ரஸ் மாற்றுறதுக்கு அலையிறேன்.
அங்கேருந்து இங்கே சொல்லி அனுப்பிச்சோம்.
ஒரு வாரம் ஒரு ஒரு மாதமா அலையிறேன் அட்ரஸ் மாற்றுறதுக்கு.
ஆ, என்ன சொல்கிறாங்க?
இங்கேருந்து அங்கே போன்றாங்க, அங்கேருந்து இங்கே போன்றாங்க, இதே தான் சொல்கிறாங்க. கலவைக்கு போ, இல்லை ராணிப்பேட்டை போ, கலெக்டர் ஆஃபீஸு போன்றாங்க. என்ன தான் நான் ராணிப்பேட்டிலேருந்து இப்போ கலவைக்கூட்டு ரோடு போயிட்டேன் சார்.
நீங்கள் எந்த ஊருங்க? இப்படி வாங்க, இப்படி வாங்க,
கலவைக்கூட்டு ரோடு போயிட்டேன் நான்.
இப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க, இப்படி இல்லைங்க.
கலவை ரோடு போயிட்டோம் நாங்கள்.
ஆ ஆ
அட்ரஸ் எல்லாம் தொலைஞ்சிச்சு எங்களுது. சரி, இப்போ அதனால் அங்கே அட்ரஸ் மாற்றலான்னா அங்கே மாற்றவே முடியல.
ஆ ஆ
ராணிப்பேட்டைக்கு போன்றாங்க, இல்லை கலவைக்கு போன்றாங்க, இதே தான் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
எத்தனை நாளாக அந்த மாதிரி அலைஞ்சிட்ருக்கீங்க?
அது ஒரு வாரமாக அலைஞ்சிட்டோம் சார். எனக்கு பசங்களுக்கு ஜாதி சான்றிதழ் எதுவுமே வாங்க முடியாமல் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஆ எதுக்காக எதுக்காக இதை மாற்றுறீங்க?
ஸ்கூலு ஸ்கூலுக்காக சார்.
ஸ்கூலுக்காகவா?
ஆமாம் சார்.
ஸ்கூலுக்காகனா எதுக்கு? ப பையனுக்கு பிள்ளைக்கு?
பசங்களுக்கு, பையனுக்கும் பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும்
ஆ, ரெண்டு பேருக்கும் என்ன என்ன பிரச்சனை இல்லை?
ஜாதி சான்றிதழ் கேட்குறாங்க, வருமான சான்றிதழ் கேட்குறாங்க. இதெல்லாம் நம்மகிட்ட இல்லை, எல்லாம் தொலைஞ்சிச்சு.
சரி.
அதனால சரி நான் மா அட்ரஸ் மாறி வந்துட்டோம். இப்போ அட்ரஸ் மாற்றுறதுக்கு என்னால் முடியல.
ஆ ஆ
ஒரு மாதமாக இது அலைஞ்சிட்டு இருந்து லாஸ்ட்டாக இப்போ இந்த ஒரு வாரமாக மறுபடியும் அலையிறோம்.
ஆ இது ஆ உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் மோகன் சார்.
மோகனா. எந்த ஊருங்க?
கலவக்குட்டை ரோடு சார்.
கலவையா?
ஆமாம் சார்.
ஆ. இப்படிப்பட்ட ஆதார் கார்டு பிரச்சனைகளுக்கு விரைவில் ஒரு தீர்வு வரப்போகுதுங்க. இனிமே ஐடி ப்ரூஃபுக்காக ஆதார் கார்டு தேவையில்லை. ஆதார் கார்டை ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அந்த ஜெராக்ஸில் கையெழுத்து போட்டு தரணுன்ற அவசியமும் இல்லை. டெல்லியில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ஆதார் கார்டுக்காகவே ஒரு புதிய ஆப் ஒன்றை அறிமுகப்படுத்தியிருக்கார். இந்த செயலி நடைமுறைக்கு வந்துடுச்சுன்னா யாரும் நம்மளை ஆதார் கார்டு கேட்க மாட்டாங்க. அந்த மொபைல் ஆப்பை நம்ம முகத்துக்கு நேராக காட்டி நம்முடைய ஆதார் அடையாளத்தை சரி பார்த்துருவாங்க. அதாவது எப்படி நம்ம வணிக வளாகங்களில் கியூஆர் கோடை காமிச்சு பணம் செலுத்துகிறோமோ அதே மாதிரி அரசு அலுவலகங்களில் ஆதார் ஸ்கேன் செய்யப்படும்.